வணக்கம். சின் முத்திரை. இந்த சின் முத்திரைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லா கோயிலையும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் முத்திரை இருக்கும். தொட்டும் தொடாமல், சில இதில் வந்து தொட்டு இப்படி நிற்கும், துராபுரம் வச்சுருப்பாங்க. புத்தர்லேருந்து எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த முத்திரையை வச்சு உட்காந்துருப்பாங்க. இந்த சின் முத்திரைங்கிறது ஞான முத்திரைன்னு சொல்லலாம், சரிங்களா? சின் முத்திரை ஞான முத்திரை மன அமைதிக்கு வந்து யூஸ் ஆகும். ஞானம் பெறுவதற்கான தன்மைக்கு வந்து உபயோகப்படும். ஆத்ம பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு இந்த சின் முத்திரை வந்து யூஸ் ஆகும். ஆத்மாவோடு கனெக்ஷன் பண்ணுறதுக்கான வேலையை இந்த சின் முத்திரை வந்து செய்யும். இப்படி பலவிதமான நன்மைகளை செய்வதற்கு இந்த சின் முத்திரை வந்து உபயோகப்படுது. மே முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் ஞானம் பெறுவதற்கான ஒரு பயங்கரமான வெளிப்பாடாக இந்த சின் முத்திரை வந்து செயல்படுது. அதனால தான் இந்த சின் முத்திரையவே எல்லா கோயிலும் நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ யாராவது குழந்தைங்க படிக்கணும், இல்லை நீங்கள் புதுசாக வந்து யோசிக்கணும், புதிய வேலைகள் செய்யணும் அப்படின்னா அந்த சின் முத்திரையை லேசாக மென்மையோடு தொட்டுக்கிட்டு நீங்கள் அப்படியே வச்சு மடியில் வச்சு உட்காந்துக்கிட்டு நீங்கள் கண்ணை மூடி இருந்தீங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளே உங்களையும் அறியாமல் ஒரு சக்தி பரவுவதை நீங்கள் உணர முடியும். ரொம்ப எளிமையான விஷயம், எல்லோரும் செய்யக்கூடியது. ஏன்னா நமக்கு ஞானத்தன்மை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே மற்ற எல்லா விஷயத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து வந்துடும். அதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய முத்திரை தான் இந்த சின் முத்திரை அப்படிங்கிறது. ஸோ இந்த முத்திரையை எல்லோரும் பயன்படுத்தி மேலும் மேலும் வெற்றி அடைங்க. இது இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து உட்காரனாலும் உட்காரலாம், சரிங்களா? அப்படி உட்காரும்போது உங்களுக்கு சக்தி கொஞ்சம் பிரபஞ்சத்தை ரிசீவ் பண்ணுற மாதிரிலாம் உள்ளங்கையில் தெரிய தொடங்கும். ஸோ மடியில் வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துலாம் உட்காந்துக்கலாம். இல்லை இப்படி வச்சுட்டு உட்காந்தாலும் உட்காந்துருக்கலாம். இல்லை படுத்துட்டு நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். உட்கார முடியலப்பா என்னால் அப்படின்னா நீங்கள் படுத்துட்டு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த முத்திரைகளை பிடிக்க பிடிக்க உங்களுடைய சக்தி நிலைப்பாடு அதிகமாகி உங்களுடைய உயிர் ஓட்டமும் உங்களுடைய உடல் இயக்கமும் சீர்படுத்தப்பட்டு வாழ்க்கை முறை மேன்மடைவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த சின் முத்திரைங்கிறது. பயன்படுத்தி பாருங்கள். குறைஞ்சது எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்திரையை பத்து நிமிடங்கள் பதினஞ்சு நிமிடம் வரைக்கும் பிடிச்சாதான் உள்ளுக்குள்ளே வேலை செய்ய தொடங்கும். நீங்கள் ரொம்ப வருஷமாக முத்திரை பிடிக்கிறீங்க அப்படின்னா டக்கு அப்படி தொட்டவொடனே சரக்கு கரண்ட்ஸாக கடிச்ச மாதிரி குறுகுறுப்பு வந்து அப்பயே வேலை செய்து உங்களால் உணர முடியும். அப்படி முத்திரை தொட்டீங்கனாலே இந்த விரலுக்குள்ளே சக்தி ஓடிட்டு இருக்கும். அப்படி பிடிச்சோடனே உள்ளுக்குள்ளே மாற்றங்கள் நிறைய நடக்க தொடங்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்குங்க. இது போன்ற மரு முத்திரை மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம், சரிங்களா? மற்ற நம்ம தந்தையை நம்ம.